மூடு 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 டாஸ்மாக்கை மூடு டாஸ்மாக்கை மூடு. வேண்டாம் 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 வேண்டாம். மதுக்கடை வேண்டாம் மதுக்கடை வேண்டாம்.
அன்பு நண்பர்களே, தமிழ்நாட்டில் மொத்தம் நாலாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது அரசு மதுபான கடை இருக்கு. இந்த மதுபான கடைகள்ல மட்டும் இருந்து தமிழ்நாடு அரசுக்கு நாற்பதாயிரம் கோடிக்கும் மேல வருமானம் வந்துகிட்டு இருக்கு. ஆனா இத பயன்படுத்துற பல லட்சக்கணக்கான குடும்பத்தோட வருமானம் அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மதுபானத்தை குடிக்கிற ஒவ்வொரு சின்ன குழந்தையில இருந்தும் பெரிய முதியவர் வர எல்லாரும் இதுக்கு அடிமையாகிறாங்க. எண்பது சதவீத விபத்துக்கள் குடிபோதையால மட்டுமே நடக்குது. எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல நடக்கிற பாலியல் வன்கொடுமை குற்றங்கள் குடிபோதையால மட்டுமே நடக்குது. இந்த குடிபோதைக்கு அடிமையாகிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் மன சம்பந்தமா மன அழுத்தம், மன பதட்டம், தூக்கமின்மை எல்லாத்தையும் தாண்டி அவனை தற்கொலைக்கே தூண்டுது. இது மட்டும் அல்லாம உடல் சம்பந்தமா அவனுக்கு இதய பிரச்சனை, மூளையில பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, ஒவ்வொரு நாளைக்கும் பல லட்சக்கணக்கான மக்கள் செத்துக்கிட்டு இருக்கான். எனவே மனிதனுடைய வாழ்வையும் மாண்பையும் உயிரையும் பறிக்கிற மதுபான கடைகள் தமிழ்நாட்டுக்கு வேண்டாம், வேண்டவே வேண்டாம். இளைஞரே, ஆற்றலோடு மதுபான கடை இல்லா தமிழ்நாட்டை உருவாக்குவோம். மூடு மூடு டாஸ்மாக்கை மூடு. வேண்டாம் வேண்டாம், மதுக்கடை வேண்டாம். மூடு மூடு டாஸ்மாக்கை மூடு.
ஆண் பெண் நிகரென்று தோளோடு தோள் தந்து போராடும் வேளை வரும்.
வேண்டாம் வேண்டாம், மதுக்கடை வேண்டாம்.
போதை நீங்கி இளமை பூக்கும் வேளை, உன் திறன்கள் கோடி உலகம் காணும் நாளை. போதை நீங்கி இளமை பூக்கும் வேளை, உன் திறன்கள் கோடி உலகம் காணும் நாளை.